சார் வணக்கம் சார். சைட் பாருங்கள், ஒரு ஏக்கர் நாற்பத்து நாற்பத்தி எட்டு சென்ட்டுக்கான சைட்டு. நம்மளுக்கு அப்படியே பாருங்கள், தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கழனி சார், ஒன்று ரெண்டு மூணு ஓகேங்களா? மூணு கழனிக்கு நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். நம்ம சைட்டுக்கு பேக் சைடில் ஜூம் பண்ணுற பாருங்கள், அது வந்து பைபாஸுங்க ஓகேங்களா? நம்ம சைட்டுக்கு அதை வீடு மாதிரி தெரியுதுங்களா, அங்கே வந்து bypass road sir. Vandavasi to Tiruvannamalai bypass road, Vandavasi to Mazhaiyur bypass road ஓகேங்களா? தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள், இங்கே இந்த வரப்பில் ஆரம்பித்து இந்த லாஸ்ட்டாக வீடு இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் மூணு கழனி வரைக்கும் சார். நம்ம இப்போ சைட்டில் தான் இருக்கோம். சைட் பாருங்கள், அப்படியே ஒரு கிராமத்தை ஒட்டியே இருக்குது ஓகேங்களா? அது ரோட் பாயிண்ட்டு சார் ஓகேங்களா? அப்படியே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு மூணு கழனி வரைக்கும் இது நம்மளுக்கு. அப்படியே பாருங்கள், இதுவும் நம்ம சைட்டில் வரும். வீடுங்கள்லாம் இருக்குது. வீடுக்கு பக்கத்தில் இது வேர்க்கடலை பிடுங்கிருக்காங்களா, இது சைட்டு. இது அந்த ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுக்கான கிணறு. நம்மளுக்கு ஒரு ஏக்கர் நாற்பது செ நாற்பத்தெட்டு சென்ட்டுக்கான கிணறு சர்வீஸ் சார் ஓகேங்களா? இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிணறு மட்டும் வந்து நம்மளுக்கு பங்கு கிணறு சார் ஓகேங்களா? ஆனால் சர்வீஸ் தனி சர்வீஸு, அது வந்து அவங்களுடைய இது. இது பாருங்கள், இது நம்மளுக்கான தனி சர்வீஸ் சார். கிணறு மட்டும் பங்கு கிணறு, சர்வீஸ் தனி சர்வீஸு. ஸோ ஒரு ஏக்கர் நாற்பத்தெட்டு சென்ட்டு சார். உங்களுக்கு நம்ம சைட்லேருந்து பைபாஸ் தெரியும் சார் ஓகேங்களா? அது ஜூம் பண்ணுறோம் இல்லைங்களா, இதுதான் sir bypass, Vandavasi to Chetpet bypass sir. சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா ஒரு சென்டோட விலை முப்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க, பேசலாம் சார். நெகோஷியபிள் இருக்குது. ஒரு சென்டோட விலை முப்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க, பேசலாம். சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank.